அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ அல்-அஸீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ அலா ஷேகி வ சனதி வ சய்யதி வ முர்ஷிதி ஷுஹூதி ஷா ஃபைஸி தாமல்லாஹு ஃபைஸானஹு லீ ஹாஸதன் வ லிஜமீஇல் முஸ்லிமீன அஜ்மஈன். அம்மா பஅத். நாளும் ஒரு கிதாப் என்ற அடிப்படையிலே அல்லாஹ்வின் உதவியை கொண்டு இன்று நாம் பார்க்க இருக்கின்ற கிதாபினுடைய பெயர் மகாரிமுல் அஹ்லாக், குணங்களில் மிகவும் சங்கையானவைகள். ஏன்னால் குணங்கள் என்று சொன்னால் நல்ல குணங்களும் உள்ளது, தீய குணங்களும் உள்ளது. இந்த கிதாபினுடைய பெயர் குணங்களில் மிகவும் கண்ணியமானவை, மிகவும் சங்கையானவை என்பது இந்த கிதாபினுடைய பொருள். அப்ப இந்த கிதாபினுடைய பெயரை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த கிதாப் யாரு சம்பந்தமா இருக்கும். கண்ணியங்களுக்கு குணங்களுக்கு பெயர் போன நற்குணமே உருவான பெருமானாரை பற்றி கேட்கும் பொழுது பெருமானாருடைய ஹுலுக் எப்படி இருந்தது, பெருமானாருடைய குணம் எப்படியாப்பட்டது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொல்லுவார்களே, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், அவர்களுடைய குணம் குர்ஆனாகவே ஆகியிருந்தது அப்படின்னு ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி குணமே பெருமானாருடைய குணமே குர்ஆனே குணமாக ஆகியிருந்தவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு அற்புதமான குணங்களை கொண்டவர்கள், அவ்வளவு சங்கையான குணங்களை கொண்டவர்கள். பெருமானாருடைய குணம் எப்படியெல்லாம் இருந்துச்சுன்றது பத்தி தான் இந்த கிதாப். இந்த கிதாப் கிட்டத்தட்ட 608 பக்கம். இந்த கிதாபை எழுதினவங்க அமீனுல் இஸ்லாம் என்று போற்றப்பட்ட ஷேக் ரதியுத்தீன் அபு நஸ்ர் அல் ஹசன் தப்ரேசி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த கிதாபை எழுதியிருக்கின்றார்கள். இந்த கிதாபில் மொத்தம் 12 பாபுகள், 12 பாபுகள், 608 பக்கம். ஒவ்வொரு பாபுலையும் ஒரு 8 ஃபசல், 7 8, சில பாபுல 5, சில பாபுல 6, சில பாபுல 8 9, இந்த மாதிரி ஒவ்வொரு பெரிய பாபுக்கு ஒவ்வொரு பெரிய தலைப்புக்கு கீழே 7 8 தலைப்பு. அந்த பெரிய 12 தலைப்புகளை நான் என்னன்னு சொல்லிடுறேன். முதல் பாபுல முதல் தலைப்புல அஹ்லாக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஔசாபிஹி, பெருமானாருடைய குணங்களும் அதனுடைய தன்மைகளும். பெருமானாருடைய பெருமா பஸ் அது கீழே ஒரு 5 ஃபசல் கொண்டு வருவாங்க. அதுல பெருமானாருடைய சாப்பிடக்கூடிய குணம் எப்படி இருக்கும், பெருமானார் அத்தர் தேய்க்கிற குணம், பெருமானார் எண்ணெய் தேய்க்கிற குணம், பெருமானார் எப்படி தண்ணி குடிப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பணிவா நடந்துக்குவாங்க, பெருமானாருடைய குணங்கள் எப்படி இருந்துச்சு, இப்படி அந்த பெரிய தலைப்புக்கு கீழே இந்த 5 தலைப்பு. அல் பாபு சானி, இரண்டாவது தலைப்பு ஃபி தம்லீஃபி வமா யதஅல்லகு பிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்தினுடைய விஷயத்துல எந்த அளவு கவனமா இருப்பாங்க, அதோட சம்பந்தப்பட்டது. இதுல ஒரு 3 தலைப்பு. பெருமானார் எந்த அளவு நீட்டா இருப்பாங்க, சுத்தமா இருப்பாங்க அப்படின்றது முதல் பிரிவாக. இரண்டாவதாக பெருமானார் எப்படி சுருமா தேய்க்கிறது, என்ன தேய்க்கிறது. மூணாவது மிஸ்வாக் சம்பந்தமா. ஒவ்வொரு தலைப்பு கீழையும் ஹதீஸ்களை ஆதாரமா கொண்டு வருவாங்க. மூணாவது பெரிய தலைப்பா ஃபில் ஹம்மாமி உமா யதஅல்லகு பிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிக்கும் விஷயத்திலே, பெருமானார் கழிவறையில் இருக்கும் பொழுது குளிக்கும் பொழுது எந்த அளவு பேணுதலோடு இருப்பார்கள் அப்படின்றது மூணாவது பெரிய தலைப்பாக. இதில் பெருமானார் ஸல்லல்லாஹு எப்படி கழிவறைக்குள் நுழையும் போது எப்படி நுழைவாங்க, கழிவறைக்குள் நுழைந்தாலும், ஏன்னா நீங்க சில பேர் கழிவறையில நுழைந்துட்டு நிர்வாணமா குளிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிவறையிற்குள் சென்றாலும் தன்னுடைய மறைவிடத்தை மறைப்பார்கள். உடம்பை எந்த அளவு தேய்ச்சி குளிப்பாங்க. பெருமானார் தன்னுடைய அக்குள் முடி, தன்னுடைய மறைவிடத்துங்களை முடைகளை எந்த அளவு எப்படி எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி வெட்டுவாங்க. இது ஒரு 6 தலைப்பாக கொண்டு வந்திருக்கிறாங்க. நான்காவது தலைப்பாக அல் பாபுர் ராபி, நான்காவது தலைப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நகம் வெட்டுவது, மீசை கத்தரிப்பது சம்பந்தமான தலைப்புகள். இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நகம் வெட்டுவாங்க, எப்படி மீசையை கத்தரிப்பாங்க, மீசை எந்த அளவு எடுப்பாங்க, தாடி எந்த அளவு வளர்ப்பாங்க, தாடை எப்படி சரி செய்வாங்க, அந்த ட்ரிம் எப்படி செய்யறது, தலையை எப்படி வெட்டுறது, ரத்தம் குத்தி எடுக்கிறது, இது சம்பந்தமா நாலாவது தலைப்பு. ஐந்தாவது தலைப்புல ஃபில் ஹிதாபி வ ஜீனத்தி வல் ஹாத்தமி வமா யதஅல்லகு பிஹி, பெருமானார் சாயம் பூசுறது. சாயம் பூசலாமான்னு நம்மளுக்கு பல பேருக்கு டவுட் இருக்கும். சாயம் பூசுவாங்களா, மருதாணியை கொண்டு சாயம் பூசுவது எந்த அளவு சிறந்தது, கருப்பு கலர்ல சாயம் பூசலாமா, எப்படி பெருமானார் அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்க, மோதிரம் அணியலாமா, அது சம்பந்தமா உள்ளது. பெண்கள் ஆபரணங்களை கொண்டு தன்னை அலங்காரம் செஞ்சுக்கலாமா, இது சம்பந்தமா ஐந்தாவது தலைப்பு. ஆறாவது தலைப்புல ஃபில் லிபாசி வல் மஸ்கனி வமா யதஅல்லகு பிஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடை, பெருமானாருடைய தங்குமிடம், இது சம்பந்தமா உள்ள தலைப்பு. பெருமானாருடைய ஆடை எப்படி இருந்துச்சு, அதை எந்த அளவு நீட்டா வச்சுக்குவாங்க, அதை எப்படி போடுவாங்க, எப்ப கழட்டி வைப்பாங்க, பெருமானார் எதையெல்லாம் அணிஞ்சிருக்கிறாங்க, செருப்பு, வெறும் ஆடை மட்டும் இல்லை, எதையெல்லாம் அணிந்திருக்கிறார்கள், செருப்பு எப்படி போடுவாங்க, பெருமானார் தலப்பா எப்படி கட்டுவாங்க, தொப்பி எப்படி போடுவாங்க, பெருமானாருடைய ஆடைகளுடைய வகைகள், ஃபி லுபுசி அன்வாயில் லிபாஸ், பெருமானார் அணியக்கூடியவைகளுடைய வகைகள், இது சம்பந்தமா ஆறாவது தலைப்பு. ஏழாவது தலைப்புல ஃபில் அக்லி வ ஷுர்பி வமா யதஅல்லகு பிஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடுவதும் குடிப்பதும் அது சம்பந்தமா உள்ள தலைப்புகளும். சாப்பிடுறதுக்கு முன்னாடி எந்த அளவு ஒழுக்கத்தை, சாப்பிடுறதுக்கு முன்னாடி எந்த அளவு ஒழுக்கத்தை பேணுவாங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவு ஒழுக்கத்தை பேணுவாங்க, உணவினை பிறருக்கு கொடுப்பதனுடைய சிறப்பு, கையை கழுவுவதனுடைய சிறப்பு, தண்ணீரினுடைய பிரயோஜனங்கள், எப்படியெல்லாம் தண்ணியை பிரயோஜனப்படுத்திக்கலாம், எதையெல்லாம் சாப்பிட்டிருக்காங்க, பழங்கள்ல எந்தெந்த பழங்கள் சாப்பிட்டிருக்காங்க, தானிய வகைகள்ல பெருமானார் எதெல்லாம் விரும்பி இருக்கிறாங்க, இது ஏழாவது தலைப்பு. அல் பாபு சாமின் எட்டாவது தலைப்புல ஃபின் நிகாஹி வமா யதஅல்லகு பிஹி, நிகா சம்பந்தமா உள்ள தலைப்பு. பெருமானார் நிகா செய்வதை எந்த அளவு ஆதரித்திருக்கிறார்கள், அதனுடைய சிறப்பு என்ன, பெண்களினுடைய வகைகளும் அவருடைய குணங்களும், ஆண்களுக்கு பெண்களின் மீது, கணவனுக்கு மனைவியின் மீது உள்ள கடமையும், மனைவியிற்கு கணவனின் மீது உள்ள கடமைகளும் உள்ள தலைப்பு. அதுக்கப்புறம் அகீகா, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறகும், குழந்தை பிறந்தா என்ன செய்யணும், அகீகா கொடுக்கணும், அது சம்பந்தமா உள்ளது. அல் பாபு தாசிய ஒன்பதாவது தலைப்பு ஃபி சபரி வமா யதஅல்லகு பிஹி, பயணம் சம்பந்தமா, பயணத்தை பத்தியும் அது சம்பந்தமா உள்ளவைகளும், பயணத்துல பயணம் செய்வதற்கு அழகான நேரங்கள் என்ன, அழகில்லாத நேரங்கள் என்ன, பயணம் செய்யும் போது என்ன ஸ்டார்டிங்ல செய்யணும், சதகாவை கொண்டு ஆரம்பிக்கணும், நடக்கும்போது எப்படி நடந்து போகணும், பயணத்துல தனியா நடந்து போவது எந்த அளவு மார்க்கத்துல வெறுக்கத்தக்க காரியம், தனியா சஃபர் செய்யறது எந்த அளவு வெறுக்கத்தக்க காரியம், எந்த மாதிரி கால்நடைகள்ல பெருமானார் பயணம் செஞ்சிருக்கிறாங்கன்னு ஒன்பதாவது தலைப்பு. பத்தாவது தலைப்புல ஃபில் ஆதாபில் அத்இய்யத்தி வமா தஅல்லகு பிஹா, துஆக்களினுடைய ஒழுக்கங்களும் அதோடு சம்பந்தப்பட்டது. துஆவினுடைய சிறப்பு, எந்தெந்த நேரத்துல பெருமானார் என்னென்ன மாதிரி துஆ ஓதி இருக்கிறாங்க, குர்ஆன் ஹதீஸ்ல வந்த துஆக்கள், இதெல்லாம் 10வது தலைப்புல. அல் பாபுல் ஹாதி அஷர் 11வது தலைப்புல ஃபி ஆதாபில் மரீதி வ அலாஜிஹி வ மா யதஅல்லகு பிஹா, நோயாளிகளை பெருமானார் எந்த அளவு போய் சந்திச்சிருக்கிறாங்க, நோயாளிகள் சம்பந்தமா பெருமானார்களை போய் எந்த அளவு அவங்களை கவனிச்சிருக்கிறாங்க, அவர்களுக்கு எப்படியெல்லாம் பெருமானார் ஷிஃபா கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள், நோயாளிகளை சந்தித்தது, குர்ஆனை கொண்டு ஷிஃபாவை கொடுத்தது, சதக்கா துவாவை கொண்டு இது கொடுத்தது, ஓதி பார்த்தது, இந்த மாதிரி பல விஷயங்களை 11வது தலைப்புல. 12வது தலைப்புல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனுல் ஆபிதீன் ஜைத் வசியத் இப்னு வசியத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அலி நாயகத்துக்கு பெருமானார் செஞ்ச உபதேசங்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு பெருமானார் செஞ்ச உபதேசங்கள், அபூதர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பெருமானார் செஞ்ச உபதேசங்கள் சொல்லி பெருமானாருடைய ஹாஸான சில தகவல்களை கொண்டு வராங்க. அதுல அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு பெருமானார் செஞ்ச உபதேசங்களை கொண்டு வராங்க. மன் மசஹ யதஹு அலா ரஅசி யதீமின் தரஹுமன் லஹு, யாரு யதீம்களுடைய தலையை அவர்கள் மேல் கொண்ட அன்பின் காரணமாக தடவி விடுவார்களோ, ஆதாவுல்லாஹ் வஸவஜல் பிகுல்லி ஷஅரத்தின் நூரன் யௌமல் கியாமா, அல்லாஹ் தஆலா அந்த யதீம்களுடைய ஒவ்வொரு தலை முடியிற்கும் மாலை மறுமையிலே நூரை கொடுக்கின்றான் அப்படின்னு அலி ரலியல்லாஹு பார்த்து பெருமானார் சொன்ன அந்த வசியத்தை இதுல கொண்டு வருவாங்க. இதே மாதிரியே பல தகவல்கள், அதுல ஒரு சில ஆச்சரியமான தகவல்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு மக்களோடு அன்பா பழகிக்கிட்டாங்கன்னு சொல்லி முதல் பாபுல இருக்கும். அதுல ஒரு ஹதீஸ் கொண்டு வராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா ஃபகத ரஜுல மின் இஹ்வானிஹி ஸலாசத ஐயாம், ஒரு சகோதரர் ஒரு தோழர் 3 நாளா வரலன்னா பெருமானார் விசாரிப்பாங்க. ஃபைன்கான காயிபன், அவர் எங்க போனாருன்னே தெரியலனா தேட சொல்லுவாங்களாம். ஃபைன்கான ஷாஹிதன் சாரஹு, அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சா தானே போய் சந்திப்பாங்களாம். வைன்கான மரீதன் ஆடவு, அவர் உடம்பு முடியாம இருந்தாருன்னா தானே போய் நோய் நலன் விசாரிப்பாங்களாம். ஒரு பாட்டி டெய்லி குப்பை கொட்டுவாங்க, அந்த பாட்டி ஒரு நாள் குப்பை கொட்டலன்ன உடனே பெருமானார் போய் நலன் விசாரிச்சாங்க பாருங்க. இந்த மாதிரி பெருமானாருடைய அந்த உயர்வான தன்மைகளை அந்த தலைப்புக்கு கீழே கொண்டு வராங்க. அதே மாதிரியே சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், தகல்து அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ முத்தகிஉன் அலா விசாதா, நான் பெருமானார் தலவாணியில படுத்திருக்கும் போது வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன். பெருமானார் அந்த தலவாணி எடுத்து என்கிட்ட தூக்கி போட்டு, யா சல்மான் மாமின் முஸ்லிமின் தகல அலா அஹீஹில் முஸ்லிம் வ யுல்கா லஹுல் விசாதத இக்ராமன் லஹு இல்லா கஃபரல்லாஹு லஹு. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சந்திக்க போகின்றார், அப்போது அந்த வந்த முஸ்லிமை கண்ணியப்படுத்துவதற்காக வீட்டிலே உள்ள முஸ்லிம் தலவாணியை கொடுத்து அவரை அழகான முறையிலே அமர வைத்தால் அல்லாஹ் அவனை மன்னிக்காமல் இருப்பதில்லை அப்படின்ற ஹதீஸ சல்மான் ரலியல்லாஹு கிட்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்கள்ல பெருமானார் கிட்ட குழந்தைகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க, துவா செய்யறதுக்காக, பேர் வைக்கிறதுக்காக, இல்முல பரக்கத்து வரணும் துவா செய்ய ரசூலுல்லாஹ்னு சொல்லி குழந்தைகளை கொடுப்பாங்க. அப்படி ஒரு தடவை குழந்தையை கொடுத்துருக்கும் போது அந்த குழந்தை பெருமானார் மேல பீஷா போயிருச்சு.
அந்த சின்ன புள்ள குழந்தை பெருமானார் மேல பீஷா போயிருச்சு. அப்ப அங்க இருக்கவங்க அதட்ட ஆரம்பிக்கிறாங்க அந்த குழந்தைய, ஏ கத்துறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் எவ்வளவு உயர்விலும் உயர்வானவங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா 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 தஸ்ரமு பிஸ்ஸபீஹி, குழந்தைய அதட்டாதீங்க, எதுவு அத்தா யக்தி பௌலு, பீஷா போற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அந்த குழந்தை நல்லா பீஷா போய் முடிச்சதுக்கு அப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைய இந்தாங்க புடிங்க வச்சுக்கோங்கன்னு பெருமானார் சுத்தம் செய்ய போறாங்க. பெருமானார் அந்த குழந்தைய அப்படியே கையில வச்சுக்கிட்டு அந்த குழந்தைக்காக துவா செஞ்சாங்க. பேர் வைக்கிற வேலையா இருந்தா பேர் வச்சுட்டு, துவா செய்யறதா இருந்தா துவா செஞ்சுட்டு, வந்தவங்க அந்த குழந்தையினுடைய உறவினர்கள், அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் சந்தோஷப்படுற மாதிரி நடந்துக்கிட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் இதன் சரப்பு பெருமானார் அவங்க போனதுக்கு அப்புறம் கசல சௌபகு பழவு, அவங்க போனதுக்கு அப்புறம் பெருமானார் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய ஆடையை சுத்தம் செய்வாங்களாம். எவ்வளவு உயர்வான குணம், அல்லாஹ் அக்பர். இந்த மாதிரி பல குணங்கள், பெருமானாருடைய ஆச்சரியமான குணங்களை எல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த கிதாப் அதற்கு பொருத்தமான கிதாப். இந்த கிதாபை பரிபூர்ணமாக படித்து பெருமானாருடைய ஒட்டுமொத்த குணங்களையும் நம் வாழ்க்கையில் குணமாக ஆக்கி நடப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.